தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். மூன்று மாத இடைவெளிக்கு பின்னால் இப்போது விடை தேடும் வினாக்கள் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு ஐயாவோடு சேர்ந்து வினாக்களை தொடுப்போமா விடைகளை கொடுப்போமா என்று தெரியவில்லை, பார்க்கலாம். வாருங்கள், நிகழ்வுக்கு செல்லலாம்.
வணக்கம் வாசுகி.
வணக்கம் ஐயா.
ஏதோ ஒரு மூன்று வருடங்களான மாதிரி இருக்குது, மூன்று மாத இடைவெளி. விடை தேடும் வினாக்கள் ஏன் ஏன் இப்பொழுதெல்லாம் அடிக்கடி வருவதில்லை என்று பலர் கேட்க அவர்களுக்கு பதில் சொல்லியே நான் வந்து களைச்சு போயிட்டேன். ஒரு வழியாக அமெரிக்காவில் மூன்று மாதங்களுக்கு மேல் இருந்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். பல ஆண்டுகளாக நீங்கள் அமெரிக்காவிலேயே தொடர்ந்து இருந்து, பிறகு சில நேரங்களில் இந்தியாவிற்கு வந்து, பிறகு இந்தியாவிலிருந்து மீண்டும் அமெரிக்காவுக்கு போய், இப்படி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலேயே பயணப்படுகிற ஒரு வரம் பெற்ற நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். அது குறித்து மகிழ்ச்சி. இப்பொழுது ஒரு மூன்று மாதங்களுக்கு மேல் அமெரிக்காவில் நீங்கள் இருந்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். பொதுவாக america எந்த வகையில் உங்களை கவர்ந்திருக்கிறது? அமெரிக்காவை நினைக்கிற பொழுது, அமெரிக்காவில் இருக்கிற பொழுது நீங்கள் பார்த்து வியக்கக்கூடிய அம்சங்கள் என்ன?
america அதிபர் ட்ரம்ப் இந்தியாவின் மீது வரியின் மூலமாக பொருளாதார தாக்குதல் நடத்துவது மிகவும் வேதனைக்குரியது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இப்போது விதித்திருக்கும் இருபத்தி ஐந்து சதவிகித வரியை காட்டிலும் இறக்குமதி பொருள்களின் மீது அதிகமாக வரி விதிக்கப்படும் என்று மிரட்டுவதும் ஏற்புடையதாக இல்லை. அரசியல் ரீதியாக நடக்கும் மாற்றங்கள் குறித்து நான் எதுவும் இங்கு சொல்ல விரும்பவில்லை. அமெரிக்கர்களின் வாழ்க்கை முறை பற்றி மட்டும் என் மனதில் தோன்றிய கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன் ஐயா. கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா america என்பது, america போவது என்பது பெரும் கனவாகத்தான் இருந்தது. ஏனென்றால் america ஒரு பெரும் பணக்கார நாடு. பண வசதி படைத்தவர்களால் மட்டுமே அமெரிக்காவிற்கு செல்ல முடியும் என்ற நிலைமையெல்லாம் இப்போது மாறி, இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி பல இளைஞர்களின் கனவை நனவாக்கி இருக்கிறது. ஏனென்றால் பொறியியல் சார்ந்த கல்வியை பயின்று பல மென்பொருள் நிறுவனங்களில் அமெரிக்காவில் மட்டுமல்ல உலகின் பல நாடுகளில் நம் நாட்டு இளைஞர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அந்த வகையில் தங்கள் பிள்ளைகள் அங்கு வேலை செய்வதால் பல கிராமப்புறங்களில் இருக்கின்ற பெற்றோர்கள் கூட அமெரிக்காவை பார்க்கின்ற வாய்ப்பை இந்த தொழில்நுட்பம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்னை பொறுத்தவரை நான் கடந்த பதினான்கு வருடங்களாகவே ஆறு மாதம் அங்கே ஆறு மாதம் இங்கே என்றுதான் நாடாறு மாதம் காடாறு மாதம் என்பது போல் போய்கொண்டும் வந்து கொண்டும் இருப்பேன். என் மகள் கலிபோர்னியா மாகாணத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய சாக்ரமெண்டோ அருகில் உள்ள பால்சம் என்ற இடத்தில் வசிக்கிறாள். இந்த ஒரு கடந்த இரண்டு வருடங்களாக உடல் நலக்குறைவால் என்னால் போக முடியவில்லை. கடந்த மே மாதம் சென்றுவிட்டு இந்த ஜூலை மாதம் தான் நான் வந்தேன். நீங்கள் கேட்டது போல் அமெரிக்காவில் நான் பார்த்து வியந்த விஷயங்கள் என்னவென்றால், பொதுவாக america என்றாலே அந்த நாட்டின் தூய்மை, சுகாதாரமான சுற்றுப்புற சூழல், இயற்கை வளம், அந்த இயற்கை வளத்தை பேணுவது, சாலை வசதிகள், இரைச்சலே இல்லாத போக்குவரத்து, மிதமான ஒரு தட்பவெப்பம், மாசில்லாத காற்று, இவையெல்லாம் என்னை கவர்ந்த விஷயங்கள் என்று சொல்வேன்.
இவை அனைத்துமே இந்தியாவில் இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அதனாலதான் நமக்கு அது ஒரு வித்தியாசமான ஒரு சூழலாக நமக்கு இருக்கிறது. அந்த நான் வியந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நாம் அந்த அமெரிக்காவிலேயோ ஒரு தெருக்களிலேயோ அல்லது கடை வீதிகளிலோ நாம் நடந்து செல்லும் பொழுது நம்மை எதிர்பட்டு வருபவர்கள், அது எந்த நாட்டினராக இருந்தாலும் சரி, அங்கு நம்மை பார்த்து புன்னகைத்து நம் அருகில் வந்து நமக்கு வணக்கம் சொல்லி நம்மை வாழ்த்தி விட்டு செல்வார்கள், have a nice day என்று. எனக்கு அந்த பண்பு மிகவும் பிடித்திருந்தது. ஏனென்றால் நம் நாட்டை பொறுத்தவரை நாம் எங்காவது வெளியில் செல்லும்போது நமக்கு தெரிந்தவர்களோ நண்பர்களோ அல்லது உறவினர்களோ எதிர்பட்டால் ஒன்று முகத்தை திருப்பி கொண்டு போய் விடுவார்கள், அல்லது இவர்களை பார்க்காமல் எப்படி கடந்து செல்வது என்றுதான் யோசிப்பார்கள். இந்த அமெரிக்கர்களின் இந்த பண்பு நம்மை வியக்க வைக்கிறது. அதே சமயம் அவர்கள் மீது ஒரு அளவு கடந்த மரியாதையையும் அவர்களோடு ஒரு நெருக்கமான உணர்வையும் நமக்கு ஏற்படுத்துகின்றது. அது மட்டுமல்ல, அங்குள்ள மக்கள் தங்கள் உடலை பேணுவதில் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை தினமும் உடற்பயிற்சி அவசியம் செய்கின்றார்கள். நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, சைக்கிளிங் பண்ணுவது, ஜிம்முக்கு செல்வது, யோகாசனம் பண்ணுவது, மெடிடேஷன் தியானம் பண்ணுவது என்று தினந்தோறும் தங்கள் உடலை பாதுகாப்பதற்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது அவர்கள் செலவிடுகிறார்கள்.
இதில் ஒரு சந்தேகம். இப்பொழுது நீங்கள் வந்து யோகா செய்வது, தியானம் செய்வது என்று சொல்கிற பொழுது இங்கிருந்து அமெரிக்காவுக்கு சென்ற நம்முடைய ஆட்கள் செய்வதை சொல்கிறீர்களா, அல்லது பொதுவாக அமெரிக்கர்களே யோகா தியானம்?
இல்லை இல்லை இல்லை, அமெரிக்கர்களே, நம் நாட்டு மக்கள் யோகா பண்ண வேண்டும் என்றால் சோம்பேறித்தனமாக தான் இருப்பார்கள். அங்குள்ள மக்கள் அனைவருமே அமெரிக்கர்களை பொறுத்தவரை சிறுவர்கள் கூட, சின்னஞ்சிறு வயது முதல் ஒரு தொண்ணூறு வயது கடந்தவர்கள் கூட தினந்தோறும் நடைப்பயிற்சி மேற்கொள்வார்கள், ஓட்டப்பந்தயம் அதில் கலந்து கொள்வார்கள். அது அந்த யோகாசனம் நம்மளுடைய யோக சாஸ்திரங்களை அவர்கள் கற்று நம்முடைய நம்முடைய சித்தர்கள் குருமார்கள் சொல்லி கொடுத்த தியானங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அதை நல்லபடியாக அவர்கள் பின்பற்றி வருகிறார்கள். அது எனக்கு வியக்கத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது.
உண்மையிலே வியப்புக்குரிய விஷயம்தான். நான் வந்து ரெண்டாயிரத்து பத்தில் அமெரிக்காவிற்கு சென்று ஏறக்குறைய முப்பத்தி ஒரு நாட்கள் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து வாஷிங்டன் வரை பயணித்தேன். பல்வேறு மாநிலங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களில் நான் உரையாற்றுவதற்காகவும், ஈழத்தமிழர்கள் அப்பொழுது நெருக்கடியான நிலையில் இருந்த பொழுது அவர்களுக்கு ஆறுதல் வழங்குவதற்காகவும் நான் அந்த நேரத்தில் சென்றிருந்தேன். நீங்கள் சொன்னது போல அமெரிக்காவில் நீங்கள் எவற்றையெல்லாம் மிகச்சிறப்பான அம்சங்கள் என்று குறிப்பிடுகிறீர்களோ அவை அனைத்தையும் நானும் சென்ற பொழுது உணர்ந்திருக்கிறேன். அதுபோன்று இந்தியாவில் மாசில்லாத காற்று, சுகமான சுற்றுப்புறச் சூழல், இரைச்சல் இல்லாத போக்குவரத்து, இயற்கை வளங்கள் என்று இவையெல்லாம் எப்பொழுது நமக்கு வாய்க்கும் என்ற கனவு, ஏக்கம் இருக்கிறது.
ம். என்ற ஒரு ஏக்கம் இருக்கிறது. அது அங்கு சென்றுவிட்டு வந்த பிற்பாடு நமக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது. பொதுவாக அமெரிக்கர்களின் வாழ்க்கை முறை என்பது எந்த பரபரப்பும் இல்லாமல் அமைதியாக இயங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாகத்தான் நான் பார்த்திருக்கிறேன்.
இல்லை, இப்பொழுது ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு கூட நான் அமெரிக்காவில் ஹூஸ்டன் மாகாணத்தில் பாரதியார் விழாவில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தேன். நேசா என்று சொல்கிறார்கள் அல்லவா, விண்வெளிக்கு களம் அமை அனுப்புகின்ற அந்த நேசா இருக்கக்கூடிய இடம்தான் ஹூஸ்டன்.
ம். நாசா. ம்.
அங்கே நான் பார்த்து வியந்தது என்னவென்றால், பெரும்பாலான நிலப்பரப்பு காடுகளாக, தோட்டங்களாக, மரங்களாக இயற்கை சூழலோடு இருக்கின்றனவே தவிர கான்கிரீட் கட்டடங்களால் ஆக்கிரமிக்கப்படவில்லை.
ம். ஆம்,
அதுபோன்று இந்தியாவில் இல்லையே என்பதுதான் அப்பொழுது நான் உணர்ந்தது. ஏனென்றால் ஒரு நாடு மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டில் இயற்கை வளங்களில் நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பகுதி காடுகளாக இருந்தால்தான் அந்த நாடு செழிப்பாக இருக்கும் என்று சொல்வார்கள்.
இருக்க வேண்டும். ம்.
அதை நான் அமெரிக்காவில் கண்கூடாக பார்த்தேன். ஆனால் நம்முடைய மண்ணில் ஏறக்குறைய மண்ணே தெரியாத நிலையில் கான்கிரீட் காடுகளாகவே
மரங்களுக்கு பதிலாக கான்கிரீட் கட்டிடங்கள் தான் உயர்ந்து நிற்கின்றன.
நிற்கின்றன. எனவே அது நீங்கள் சொன்னது மிக நல்ல செய்திகள். அடுத்து எனக்கு ஒரு கேள்வி, கல்வி முறையை பற்றி நான் உங்களிடம் கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
நாம் நம்முடைய நாட்டில் உள்ள கல்வி முறையை வைத்துக்கொண்டு அமெரிக்காவில் வழங்கப்படுகின்ற கல்வி, அங்கே குழந்தைகள் எப்படி பராமரிக்கப்படுகிறார்கள், எப்படி வளர்க்கப்படுகிறார்கள், எந்த நிலையில் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே உறவு முறை அமைந்திருக்கிறது, குழந்தைகளுக்கான கல்வி எப்படி வழங்கப்படுகிறது, அரசு வழங்கக்கூடிய கல்வியின் தரம் அல்லது தனியார் துறையின் மூலமாக வழங்கப்படுகின்ற கல்வியின் தரம் என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய இடைவெளி இருக்கிறதா?
ம். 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 ம்.
இவை குறித்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சொன்னால் நல்லது.
கண்டிப்பாக இருக்கிறது ஐயா. அதாவது அமெரிக்காவை பொறுத்தவரை குழந்தைகளை பெற்றுக்கொள்வதும் வளர்ப்பதும் மிக சுலபமான எளிதான செயலாகத்தான் என்னுடைய பார்வையில் நான் பார்த்திருக்கிறேன். அப்படித்தான் இருக்கிறது அங்கு. நம் ஊரை பொறுத்தவரை, நம் நாட்டை பொறுத்தவரை இங்கு ஒரு வீட்டில் குழந்தை பிறந்து விட்டால் பெற்றோர்கள் உட்பட அவருடைய தாத்தா பாட்டி அனைவருமே அந்த குழந்தை வளர்ப்பில் வந்து தங்களுடைய உழைப்பையும் நேரத்தையும் கொடுக்க வேண்டும். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை அங்குள்ள பெண்கள் சாதாரணமாக ஐந்தாறு குழந்தைகளை வெகு சுலபமாக பெற்றுக்கொள்கிறார்கள். அதை பற்றி அவங்களுக்கு எந்தவித சிரமமும் இருப்பதாக தெரியவில்லை. வயிற்றில் ஒன்று, கையில் ஒன்று, இடுப்பில் ஒன்று, தள்ளுவண்டியில் ஒன்று என்று பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதுபோன்று அவர்கள் குழந்தைகளை பொத்தி பொத்தி வளர்ப்பதும் இல்லை. குழந்தைகள் பிறந்தது முதல் எல்லா சூழலையும் ஏற்றுக்கொண்டு அந்த குழந்தைகள் வளர வேண்டும் என்பதற்காக பிறந்து இரண்டு நாள் ஆன பச்சிளம் குழந்தைகளை கூட எடுத்துக்கொண்டு கடும் குளிரோ பனியோ மழையோ எதையும் பொருள்படுத்துவதில்லை, சுற்றுலா சென்று விடுவார்கள். அதுபோல கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் குழந்தைகளோடு விளையாடுவதற்காக செல்ல பிராணிகளாக நாய், பூனை, முயல், கிளி இவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார்கள். குழந்தைகளை அடிக்காமலேயே வளர்க்கிறார்கள். அதாவது ரொம்ப பண்புகளை சிறு வயதிலிருந்தே எதை கொடுத்தாலும் உடனே thanks சொல்வது, ஏதாவது தவறு செய்துவிட்டால் அதுக்காக வருத்தப்பட்டு சாரி சொல்வது, இதெல்லாம் குழந்தைகள் பெற்றோர்களிடமும் அதே பண்பை பராமரிக்கிற மாதிரி அவங்க அதை வளர்க்குறாங்க. வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுதும் அதே வந்து அவர்களுக்கு தொடர்கிறது. ஆனால் இயல்பிலேயே அந்த குழந்தைகளுக்கு அந்த மரியாதை என்றால் என்ன அதை வெகு சுலபமாக கற்றுக் கொடுத்து விடுகிறார்கள். இப்போ நம்ம வீட்டுக்கு அந்த குழந்தைகள் வந்தால் கூட எதையுமே நம்ம அனுமதியின்றி எடுக்க மாட்டார்கள். ஒரு சிறு பொருள் வேண்டுமென்றாலும் can I take this அப்படிங்கிற மாதிரி ஒரு பெர்மிஷன் கேட்பாங்க. தெரியாமல் ஏதாவது ஒரு தவறுகள் நடந்து விட்டால் வெரி சாரி அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டு குழந்தைகளிடம் இல்லையே. எங்கேயாவது வெளியில் நம்ம குழந்தைகளை கூப்பிட்டுட்டு போயிட்டா நமக்கு பயமாக இருக்கும், எங்கேயாவது போய் அதை எடுத்துருமோ இதை எடுத்துருமோன்னு. அந்த மாதிரிலாம் இல்லை. பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே ஒரு ஒரு நல்ல ஒரு நெருக்கம், ஒரு அபரிதமான அன்பு, இதெல்லாம் கொடுத்து தான் அவர்கள் வளர்க்கிறார்கள். அந்த அங்கே பார்க்கும்போது நாம் வளர்க்கின்ற முறைக்கும் அவர்கள் வளர்க்கின்ற முறைக்கும் நிறைய வித்தியாசத்தை நான் பார்க்கிறேன்.
கல்வி முறை பொறுத்து
கல்வி முறை என்று எடுத்துக்கொண்டால் பொதுவாக இந்த கிண்டர் கார்டன் சொல்கிறாங்கல்ல, அதில் இருந்து பனிரெண்டாவது வகுப்பு வரை உள்ள பள்ளிகள் அங்கே இருக்கின்றன. அந்த இது இரண்டுக்கும் முற்பட்டதை வந்து ப்ரீ ஸ்கூல் என்று சொல்வார்கள். அந்த கிண்டர் கார்டனுக்கு முற்பட்டது. அந்த ப்ரீ ஸ்கூல் என்பது கட்டாயப்ப கட்டாயமாக செல்ல வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை எல்லாம் அங்கு கிடையாது. இங்குதான் நாம் பால்வாடி என்று சொல்கின்ற அந்த பள்ளிகளில் போய் இரண்டு வயது குழந்தையை கூட விட்டு விட்டு வந்து விடுகின்றோம். அதுபோல அங்கு மூன்று வகையான பள்ளிகள் செயல்படுகின்றது. நம் நாட்டைப் போல தான் தனியார் பள்ளிகள் உண்டு, அரசு பள்ளிகளும் உண்டு. அதை தவிர்த்து ஹோம் ஸ்கூலிங் என்று அந்த பள்ளியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஹோம் ஸ்கூலிங் என்று சொல்லப்படுகின்ற வீட்டில் இருந்தபடியே கல்வியை கற்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறார்கள். சில குழந்தைகள் ப பள்ளியில் மற்ற குழந்தைகளோடு சென்று படிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதனால் அவர்கள் வீட்டில் இருந்தபடியே கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். அந்த ஹோம் ஸ்கூலிங் நடத்துவதற்கு அந்த டிஸ்ட்ரிக்ட் அதிகாரிகளிடம், கல்வி அதிகாரிகளிடம் அனுமதி பெற்றுதான் அதை நடத்த வேண்டும். இந்த கிண்டர் கார்டனிலிருந்து ஐந்தாவது வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை எலிமெண்ட்ரி ஸ்கூல், தொடக்கப்பள்ளி என்று அழைக்கிறார்கள். நம்ம ஊரை மாதிரி தான். அப்புறம் ஆறிலிருந்து எட்டு வரை உள்ள பள்ளிகளை மிடில் ஸ்கூல், நடுநிலை பள்ளி என்றும், ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை உயர்நிலை பள்ளி என்றும் சொல்கிறார்கள். இதில் அதிகமாக அனைவரும் குழந்தைகளை சேர்ப்பதற்கு ஆர்வப்படுவது அரசு பள்ளிகளில்தான்.
ம்
அரசு பள்ளிகளில் அந்த கிண்டர் கார்டன் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து வயது நிறைவடைந்தால்தான் அந்த கிண்டர் கார்டனில் போய் சேர்க்க முடியும். கிண்டர் கார்டனிலிருந்து பனிரெண்டாவது வகுப்பு வரை படித்து முடிக்கும் வரை எந்த கட்டணமும் நாம் கட்ட வேண்டியது இல்லை அரசு பள்ளிகளில். அதே சமயம் தனியார் பள்ளிகளில் அதிகமான கட்டணம் வசூலிக்கிறார்கள். இப்போ இந்த பள்ளிகளில் நாம் அரசு பள்ளிகளில் நாம் குழந்தைகளை சேர்க்க வேண்டும் என்றாலும் நாம் விருப்பப்பட்ட பள்ளிகளில் போய் சேர்க்க முடியாது.
ம்
எந்த அரசு பள்ளிகளுக்கு அருகில் அந்த குழந்தைகள் வசிக்கிறார்களோ அது ஒரு நிபந்தனை போடுகிறார்கள். அந்த ஒரு ஆ அந்த மாதிரி இடத்தை இந்த ஒரு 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 கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு தான் அந்த பள்ளிகளில் முதலிடம் கொடுக்கிறார்கள்.
நெய்பர்ஹுட் ஸ்கூல்.
அதனால் என்ன செய்கிறார்கள், இங்கிருந்து சென்ற நம் நம் பிள்ளைகள் கூட எந்த இடத்தில் தரமான அரசு பள்ளிகள் இயங்குகிறதோ அந்த இடத்திலேயே வீட்டையும் வாங்கி கொள்கிறார்கள். மற்ற இடங்களை விட பள்ளிகளுக்கு அருகில் உள்ள வீடுகளின் மதிப்பும் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் குழந்தைகளின் கல்வியை மனதில் கொண்டு நிறைய அமெரிக்கர்களும் சரி, ஒரு அந்த கேம்பஸ்குள்ள பள்ளிகள் இருந்தால் அந்த இடத்துல வீடு வாங்குறதுக்கு தான் அக்கறை நிறைய காட்டுறாங்க. அதுபோல் அரசு பள்ளி கட்டிடங்களும் வெகு விசாலமாக இயற்கை சூழலுடன் அப்படியே பசுமையான மரங்கள் நிறைந்து விசாலமான விளையாட்டு திடல், நூலகம், அப்புறம் கான்ஃபரன்ஸ் ஹால், அது மாதிரி நிறைய ஒவ்வொரு வகுப்பறைகளும் பார்த்தீங்கன்னா ஜன்னல்கள்லாம் நிறைய இருக்கும். நல்ல காற்றோட்ட வசதியோடு மேக்சிமம் அதிகபட்சம் இருபது குழந்தைகளுக்கு மேலே அங்கே இருக்க மாட்டாங்க ஒவ்வொரு வகுப்பறையிலும். அதனால் அங்கே அந்த தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளும் இயங்கிக் கொண்டிருப்பதால் கல்வி தரமும் அரசு பள்ளிகளில் நன்றாகத்தான் இருக்கிறது. நம் நாட்டில்தான் அரசு பள்ளிகளில் குழந்தைகள் படித்தால் மதிப்பு குறைவு, அவர்களுக்கு கல்வி நல்லா நன்றாக வராது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அங்கு அப்படி இல்லை. எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் கூட தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளிகளில் தான் சேர்க்கிறார்கள். அது தவிர மூன்று வயது வரை, மூன்று வயது முதல் ஆறு வயது வரை உள்ள குழந்தைகளை மாற்றி ஸ்கூல் இருக்குது, அதில் போய் சேர்க்கலாம். அதில் எப்படின்னா அந்த எல்லா வயதினரையும் ஒரே வகுப்பறையில் தான் வைத்துக் கொள்கிறார்கள். அங்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்ற பாடமுறை எப்படின்னா செயல்பாட்டுடன் கூடிய ஒரு கல்வி முறையாகத்தான் இருக்கிறது. இதனால் என்னாகுது, அந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் உண்டாகிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அமெரிக்காவின் வரைபடத்தை எடுத்துக்கிறாங்க. அந்த வரைபடத்தை பல மாநில மாநிலங்களாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த வரைபடத்திற்குள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு வான் வழியாக செல்வதற்கு எவ்வளவு தூரமாகும், தரை வழியாக செல்வதற்கு எவ்வளவு தூரமாகும் என்ற விவரங்களுடன் அந்த வரைபடம் இருக்கும். அந்த மூன்று வயது குழந்தை அதை அமர்ந்து மாநிலங்கள் பிரிந்து கிடக்கின்ற மாநிலங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த தூரங்கள் எவ்வளவு தூரத்தில் இருக்கும் என்பதை வெகு அழகாக நாம் கேட்டவுடன் சொல்லிவிடுகின்றது. அதுபோல குறியீட்டை வைத்தும் அந்த மாநிலங்களை அடையாளம் காட்டுகின்றன. இப்போ உதாரணத்திற்கு கலிஃபோர்னியானா சிஏ, சிஏ என்றால் California, L A Los Angeles, L V Las Vegas, அந்த மாதிரி அரிசோனானா ஏஇசட், அப்படி அந்த குறியீடை சொன்னாலே அந்த குழந்தைகள் அந்த மாநிலங்களை காட்டி விடுகின்றன. அந்த வான்வழியாக செல்வதற்கும் தரை வழியாக செல்வதற்கும் எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரமாகும் என்பதையும் துல்லியமாக அவர்கள் சொல்கிறார்கள். இதற்கு காரணம் அந்த கல்வி முறை என்பது ஒரு விளையாட்டாகவே அவங்களுக்கு இருக்கிறது. அந்த விளையாட்டோடு அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளும் போது குழந்தைகள் அதிகமாக அதில் ஈடுபாடு கொள்கிறார்கள், அதிக கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் நம் நாட்டை பொறுத்தவரை இந்த கல்வி என்பது குழந்தைகளின் விருப்பத்தோடு ஒட்டி செல்லாமல் திணிக்கப்படுகிறது. அதனால் என்ன ஆகுது, அவங்களுக்கு அதை கற்றுக்கிற ஒரு ஆர்வம் குறைகிறது, படிப்பை பாதியிலே நிறுத்தி விடுகிறார்கள். அங்குள்ள ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கும் தொழிலை வெகு விருப்பத்துடன் வேறு செய்கிறார்கள். அங்கு கல்வி முறை எப்படி இருக்கிறது என்றால் படைப்பாற்றலையும் அவருடைய செயல்திறனையும் ஊக்குவிக்கும் வரையில் அங்கு அந்த கல்வி முறை அங்கு இருக்கிறது.
இல்லை, நீங்கள் சொல்வது அனைத்துமே நானே சென்ற பொழுது உணர்ந்திருக்கிறேன். பொதுவாகவே அங்கே கல்வியை தருவது என்பது எல்லா வகையிலும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறது. இப்பொழுது நானே ஆசிரியராக இருபது ஆண்டுகளுக்கு மேல் இருந்திருக்கிறேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வரலாறு போதிக்கும் ஆசிரியனாக இருந்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். வரலாறு, புவியியல், ஆங்கிலம் இந்த மூன்றையும் போதிக்கின்ற பணியில் ஈடுபட்டிருந்தேன். இப்பொழுது வரலாறு தென் அமெரிக்காவை பற்றி நடத்த வேண்டும் புவியியலில் என்றால் தென் அமெரிக்கா குறித்த ஒரு மேப், ஒரு வரைபடம் வேணும். பல பள்ளிகளில் அது போன்ற வரைபடங்கள் கூட கிடையாது.
இல்லை,
புரிகிறதா? அடுத்து இந்த ஒரு வரைபடத்தை இந்தியா என்பதையே ஒரு வரைபடமாக நீங்கள் தொங்க விட்டுவிட்டு நியூ டெல்லி எங்கே இருக்கிறது, ஹைதராபாத் எங்கே இருக்கிறது, அகமதாபாத் எங்கே இருக்கிறது என்று பிள்ளைகள் போய் அவர்களே அதை கையை வைத்து காட்டுகிற அளவுக்கு கூட அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பது இல்லை.
கொடுப்பதில்லை. ம்.
ஆசிரியரே ஒரு நீண்ட ஸ்டிக் வைத்திருப்பார், அவர் உட்கார்ந்து கொண்டிருப்பார்.
பிள்ளைகள் எங்கேயோ தூரத்தில் இருப்பாங்க.
ஆமாம், ஆசிரியர்களை குறை சொல்வதாக இல்லை, நானே ஆசிரியனாக இருந்தவன்.
ம்.
இப்படி இங்கிருந்தபடியே இந்த ஸ்டிக்கை எடுத்து இங்கே பாருங்கள், இதுதான் நியூ டெல்லி நம்ம தலைநகரம், இதுதான் ஹைதராபாத், இதுதான் அகமதாபாத், அவ்வளோதான்.
ம்.
இது போன்ற கல்வி முறை பிள்ளைகளுக்கு ஆர்வத்தையும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
கொடுப்பதில்லை.
எனவே நாம் இவற்றிலெல்லாம் வெகு தூரம் செல்ல வேண்டும். ஆனால் இவ்வளவு இடர்பாடுகளுக்கும் இடையூறுகளுக்கும் இடையே இவ்வளவு வசதி குறைவான சூழலிலும் நம்முடைய பிள்ளைகள் உலகத்தரத்தில் உலகத்தரத்தில் அறிவை பெருக்கி இன்றைக்கு அமெரிக்காவுக்கு இணையாக அறிவில் போட்டியிடக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள்.
நன்றாக படிக்கிறார்கள். ஆமாம். ம். அதில் ஆமாம்.
நம்முடைய பிள்ளைகள் அங்கே சென்று ஆற்றுகிற பணியின் வேகத்திற்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை என்பதை அவர்கள் மூலமாகவே நான் அறிந்திருக்கிறேன்.
ஈடு கொடுக்க முடியாது. ஆம், அது உண்மைதான்.
எனவே இரண்டு பக்கங்களையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டி இருக்கிறது. அது போன்ற வாய்ப்புகளும் வசதிகளும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, அதுவும் குறிப்பாக அடித்தட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்டால் உண்மையிலேயே மிகப்பெரிய அளவுக்கு கல்வியில் மாற்றங்களை உருவாக்க முடியும்.
ம்.
நீங்கள் பார்த்தால் எல்லா வளர்ந்த நாடுகளிலும் உயர்கல்வி என்பது எண்பது விழுக்காடு அளவுக்கு இருக்கிறது.
ம்.
சில நாடுகளில் உயர்கல்வி, ஜப்பானை போன்ற நாடுகளில் நூற்றுக்கு நூறு விழுக்காடு உயர்கல்வியை பெற்றவர்கள் தான்.
ம்.
எண்பது விழுக்காடாவது நீங்கள் பிள்ளைகள் உயர்கல்வியை அடைய வேண்டும் என்கிற நிலை உள்ள நாடுகள் தான் வளர்ந்த நாடுகளாக இருக்கின்றன. நாம் இப்பொழுதே இருபது விழுக்காடுக்கு மேலே தான் உயர்கல்வியை பெறக்கூடிய இடத்திற்கே வந்திருக்கிறோம். எனவே நம்முடைய பயணம் இன்னும் நீண்ட தூரம் இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து நம்முடைய பிள்ளைகள் தங்கள் அறிவாற்றலின் மூலமாக சாதித்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ஆ.
அடுத்து நிறைவாக ஒரு கேள்வி வாசுகி.
சொல்லுங்க ஐயா.
இப்பொழுது பிள்ளைகள் இங்கிருந்து செல்கிறார்கள். நீங்கள் தொடக்கத்திலேயே நன்றாக சொன்னீர்கள். முன்பெல்லாம் அது ஒரு பணக்கார நாடு, வசதி படைத்தவர்கள் மட்டுமே சென்று பார்க்கக்கூடிய நாடாக இருந்தது.
ஆமா. ம்.
இப்பொழுது பிள்ளைகளெல்லாம் சென்று அங்கே பணியாற்றுகிற சூழலில் கிராமப்புறத்திலே உள்ள பெற்றோர்கள் கூட எளிதாக america போன்ற நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று அவற்றையெல்லாம் சர்வசாதாரணமாக பார்த்துவிட்டு விமான பயணம் செய்யக்கூடிய நிலைமை வளர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் உண்மை.
ஆமா.
ஆனால் இவர்கள் இங்கிருந்து அங்கே செல்கிறார்களே, செல்லுகிற நிலையில் அந்த இடங்களில் அவர்கள் சுதந்திரமாகவும் நல்ல மனோநிலையோடும் இருக்க முடிகிறதா, அல்லது இறுக்கமான ஒரு சூழலில்தான் தவிர்க்க முடியாத நிலையில் அங்கள் அங்கே இருந்துவிட்டு வருகிறார்களா?
<laughs> நீங்க சொல்வது சரிதான் ஐயா. இதுக்கு முக்கிய காரணமாக நான் கருதுவது என்னவென்றால், இங்கிருந்து செல்லக்கூடிய பெற்றோர்கள் அனைவருமே கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க முடியாது. அப்படி இருக்கையில் அங்கு அவர்களுக்கு பெரும் அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணமாக நான் கருதுவது மொழி பிரச்சனை.
ம்
நுனி நாக்கில் அவர்கள் பேசுகின்ற ஆங்கிலம் படித்தவர்களுக்கே புரிவதில்லை. அப் அந்த மாதிரி படிக்காத பெற்றோர்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த மொழி பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது.
அது இங்கிருந்து புறப்பட்டு america வின் விமான நிலையத்தில் இறங்குகிற பொழுதே அவர்கள் அந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டி வருகிறது.
ஆ அதுவே அவர்களுக்கு மனதிற்கு ஒரு பயத்தை கொடுத்து விடுகிறது. அது மட்டுமன்றி america வின் ஒரு அமைதியான சூழல் இருக்குது பாருங்க. இங்கு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டு விட்ட அவர்கள் என்ன செய்கிறா, அங்கே போய் இருக்கிற அந்த தனிமை, அந்த ஒரு அமைதியான சூழல் அவங்களுக்கு இன்னும் ஒரு தனிமை உணர்வை தான் அது ஏற்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போது மனம் விட்டு பேசவும் முடியல யாருக்கிட்டையும். வீட்லையும் பிள்ளைகளை சார்ந்து தான் இருக்கணும். பிள்ளைகள் அவங்க மண் மகனோ மகளோ மருமகளோ எல்லாருமே அவரவர் வேலையில் அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. பேர குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் அவர்களிடம் கூட மனம் விட்டு பேசி சிரிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களும் அந்த நுனி நாக்கு ஆங்கிலத்தில் தான் எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிறதுனால இங்கே நினைத்த போது வெளியே சென்று உறவினர்கள் வீட்டுக்கு செல்வது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவரிடம் பேசுவது, இப்படிப்பட்ட வாழ்க்கையை பழகியவர்களுக்கு அங்கு இருக்கின்ற ஒரு தனிமையான சூழல் என்பது ஒரு மனச்சோர்வையும் ஒரு சலிப்பையும் ஏற்படுத்துவது இயல்பு தான். அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நாம் வந்து அதை வேறு மாதிரி ஒரு நேர்மறையான ஒரு இதுவாக எடுத்துக்கொண்டு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்கள், ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் என்பார்கள். இப்போ ஈழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஈழ மக்கள் தங்கள் சொந்த நாட்டை இழந்து, தங்கள் வீட்டை இழந்து, சேமித்து வைத்த பொருட்களை எல்லாம் இழந்து, வாழ்வதற்கே வழி இல்லாத நிலையில் அண்டை நாடுகளில் போய் தஞ்சம் புகுந்து அங்கு ஒரு புதிய வாழ்க்கையை அவர்கள் வாழ பழகியால் பழகியதால் தான் இன்று த உலகம் முழுவதும் தமிழர்களின் கலாச்சாரமும் பண்பாடும் பரவி இருக்கிறது. தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு சென்று சேர்த்த பெருமை ஈழ மக்களை தான் சாரும். அதுபோல காலத்துக்கேற்ற கோலம் என்பது போல் நம் பெற்றோர்களும் நம் பிள்ளைகள் அவர்கள் கற்ற கல்வியை அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு, வேலை, அதிகமான ஊதியம் இவையெல்லாம் நம் நாட்டில் கிடைக்காது. நாம் அடைய முடியாத வசதிகளை எல்லாம் நம் குழந்தைகள் அனுபவிக்கிறார்கள் என்ற ஒரு மனநிறைவோடு பார்த்தால் அது அவர்களுக்கு பெரும் சுமையாக இருக்கவும் இருக்காது என்று நான் கருதுகின்றேன். இப்போ இந்த மாதிரி தமிழ் கலாச்சாரம் பண்பாடு நம் நாட்டை விட இங்கிருந்து சென்ற நம் பிள்ளைகள் மிக அதிகமாக அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்வேன். பாருங்க, நம்ம தமிழ் பண்டிகைகள் அங்கே அதிகமாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல், தீபாவளி, நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி விரதம், இப்படி அனைத்து பண்டிகைகளையும் குடும்பமாக நண்பர்களோடு சேர்ந்து ஒரு கொண்டாட்டமாக ப அங்கே கொண்டாடும் போது அங்கே இருக்கின்ற அமெரிக்கர்களும் அதில் கலந்து கொள்கிறார்கள். இதனால் நம் பிள்ளைகள் மூலமாக நம்முடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு அனைத்தையும் நாம் உலகம் முழுவதும் பரப்பி கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு மனநிறைவு பெற்றோர்களுக்கு வர வேண்டும். நம் பிள்ளைகள் மூலமாக அது நடக்கிறது. அதுபோல தமிழ்நாட்டை சார்ந்த உணவு விடுதிகள், இந்திய நாட்டின் உணவு விடுதிகள் அங்கே அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தென்னிந்திய உணவு விடுதிகளில் வந்து அமெரிக்கர்கள் அந்த சாம்பார், இட்லி, தோசை இதையெல்லாம் மிகவும் விரும்பி சாப்பிடுகிறார்கள். அப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணணும், ரெண்டு ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருக்கிறது. ஒரு பக்கம் பெற்றோர், ஒரு பக்கம் பிள்ளைகள்லாம். பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ தூரம் வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு இருந்தால் நாம் முதுமை அடைஞ்ச காலத்தில் நம்ம பக்கத்தில் இருக்காமல் எங்கேயோ போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. அவர்களுடைய வாழ்க்கை வளம்பட இருக்கணும், வசதியாக இருக்கணும்னு நம்ம நினச்சோம்னா அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்வதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். சும்மா நம்ம இயலாமையில் புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு காரணம் சார்புத்தன்மை தான். இங்கே இருக்கிற நம்ம முதியவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, யாரையாவது ஒருத்தரை சார்ந்து தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கர்கள் அங்கே இருக்கிற முதியவர்கள் யாரையும் சார்ந்து இருப்பதில்லை. அது ஒரு சுதந்திர உணர்வை அவர்களுக்கு கொடுக்கிறது.
ஆக மொத்தம் இங்கே பெற்றோர்கள் வந்து தங்கள் பிள்ளைகளை அமெரிக்காவிற்கு அனுப்பிவிட்டு புலம்பிக் கொண்டிருக்கின்ற அவர்களின் மனதை பிரதிபலிக்கும் வகையில் நான் ஒரு கவிதை கூட எழுதியிருக்கிறேன். அதிலிருந்து சில வரிகளை சொல்கிறேன். சீமையை தேடிச் சென்ற சிறகு முளைத்த பறவைகளை எங்களின் கைபேசி ஒலிக்கையில்தான் எங்களின் உயிர் துடிப்பையை உணர்கின்றோம். வருடம் ஒரு முறை வருகிறீர்கள், அதுவரை வானம் நோக்கி தவம் இருக்கின்றோம். பத்து நிமிடம் பரிவுடன் பேச இல்லை நேரம், பார்ட்டி கெட் டுகெதர் என்று ஓடுகிறது உங்கள் மனம். சுமந்து பெற்றவளை சுடுகாட்டில் வைக்கும் போதும் கொல்லி வைக்கவும் வழியின்றி கணனியில் கண்டு கண்ணீர் வடிப்பதும் உண்டு. நாடு விட்டு நாடு சென்று நாடோடிகளாய் வாழும் நீங்கள் அயல் நாட்டில் உங்களை அடமானம் வைத்தீர்கள் என்று ஒரு கவிதை எழுதியிருப்பார்.
ரொம்ப அழகான கவிதை. அதாவது அவர்கள் வளமாக வாழ்வதற்காக நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டும் என்று முதலில் சொன்னீர்கள். அந்த தியாகங்களை செய்கிற நிலையில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இது போன்ற சூழல்களையும் சேர்த்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே எல்லா விஷயங்களிலும் இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. எனவே அமெரிக்காவை பற்றி இந்த இரண்டு பக்கங்களில் நீங்கள் எந்தெந்த பக்கத்தில் என்னென்ன நன்மை, எந்தெந்த பக்கத்தில் என்னென்ன குறைபாடு நமக்கு என்று மிக தெளிவாக சொன்னீர்கள். ரொம்ப
இறுதியாக ஒன்றை சொல்கிறேன் ஐயா. இப்போ அவரவர் பிறந்த மண் அவரவர்களுக்கு பிடிக்கும். அவரவர் பிறந்த நாடு என்பது அவர்களுக்கு ஒரு சுதந்திர உணர்வை கொடுக்கும். அப்படி பார்த்தால் எனக்கு ஒரு திரைப்பட பாடல் தான் நினைவிற்கு வருகிறது. சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா, என் நாடு என்றாலும் நம் நாட்டிற்கு ஈடாகுமா, தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா என்ற திரைப்பட பாடல் தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. என் இப்போது காலத்துக்கு ஏற்றாற்போல் நாம் மாறிக்கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகள் நம்மை விட வசதியாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவில் இருந்தால் இந்த வசதி வாய்ப்பை நிச்சயம் பெற முடியாது. இன்னும் அடுத்து அவர்களுடைய குழந்தைகள் இன்னும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் நாம் சிறு தியாகங்களை செய்யத்தான் வேண்டும்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி வாசுகி. உங்களுடைய அமெரிக்கா அனுபவங்கள் பற்றி நேயர்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது.
<laughs>
வழக்கம் போல் விடை தேடும் வினாக்கள் அடுத்து தொடரும் பொழுது சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு நாம் அணுகுவோம்.
ஓகே.
எப்பொழுதுமே நீங்கள் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்கிற நிலை மாறி இன்றைக்கு நான் கேள்வி கேட்டு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலை வந்தாலும் அதன் மூலமாக ஒரு நன்மை, ஒரு நல்ல செய்தி நேயர்களுக்கு சென்று சேர்ந்ததில் மகிழ்ச்சி. வணக்கம்.
இதை நான் எதிர்பார்க்கவில்லை ஐயா. நீங்கள் என்னிடம் அமெரிக்க பயணத்தை பற்றி கேட்பீர்கள், நான் அதை பற்றி சொல்ல வேண்டும் என்று. ஒருவேளை மக்களுக்கு இது ஒரு நல்ல கருத்தாக கூட அமையும் என்று நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி வாசி.